இல்லை, வடக்கு ஒரு ஆள் பேசிக்கிட்டு இருக்க, பேசாமல் இருங்க.
ஐயாலிலையில் ஆலிலையில் பள்ளி கொண்ட அச்சுதா பச்சை மாலே பள்ளி கொண்டாய் பாம்பனையில் பள்ளி கொண்டாய் பரந்தாமா நாராயண அடுத்தாரை காப்பதற்காய் பூவண்ணந்தோப்பதிலே அமர்ந்து இருந்தாயோ சிவனே சிவனே ஐயா. கரையில் திருநெல்வேலி அரகரா என்ற சொல்லு கல்லும் உருகக் கண்டேன் சிவனே சிவனே ஐயா. பதிமூணு குள்ளிருந்து பாடுகிறேன் சிவகாண்டம் எங்கு எங்கு போனாலும் எனக்கு இரவு பகல் ஆகக் கண்டேன். உங்களுக்கு வேலை செய்ய விரைந்து வந்தேன் கண்ணுமக்கா எனக்கு தூதுவனா அஞ்சனா தேவிபாலன் வீரனுமான் பொன்னனுமான் பாலிலே மணியும் கட்டி வரிசையுடன் இறங்கி வாரும். அனுமார் பக்தர்கள் அவரை கூப்பிடியா?
அனுமார் பக்தர் யார் இருக்கிறது? அனுமார் பக்தர் இருக்கா யாரு?
அனுமான் பக்தர்
இங்கே வாங்க, டக்குன்னு வாங்க.
ஏம்மா, அனுமார் பக்தர் இருந்தா எஞ்சி வாங்க, யாருன்னு வாங்க.
நீங்க வர்றவங்க பொறுத்திருக்க கூப்பிட்டா டக்குன்னு வர்றா.
ஆமா,
பாடு பேசணும், உன் வீட்டை போய் பேசி
பேச்சுவார்த்தை உள்ள
பேசணும், உன் வீட்டை போய் உட்கார்ந்து பேசி.
கூப்பிட்ட உடனே ஓடியாருங்க.
பெரியவர் வேற நம்ம உங்கள்கிட்ட பேச வரல. யார் அனுமான் பக்தரே? நீரா? மாமிசம் சாப்பிடுவீரா? எப்ப சாப்பிடுவீரு?
ஆ?
எந்த நாளும் சாப்பிடுவேன்.
என்ன சாப்பிடலாமா?
எந்த நாளும் சாப்பிடுவேன். சாப்பிடக்கூடாது.
தப்பு தானே? அனுமான் சைவமா அசைவமா?
சைவம் தான், சைவம் தான்.
ஆ? அப்போ மாம்சம் சாப்பிட தப்பு தானே?
தப்பு தான்.
என்ன செய்ய போறீங்க? மாம்சம் வேணுமா மதம் வேணுமா? ரெண்டுல ஒண்ணு முடிவு பண்ணும்.
எனக்கு மதம் தான் வேணும்.
அப்ப மாம்சம், மட்டன், சிக்கன், மீன், முட்டை பொரியல்.
வேண்டாம் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம் வேண்டாம்.
அப்படி இருந்தா புத்திர பாக்கியம் உண்டு. என்ன செய்யணும்?
எனக்கு புத்திரமாக்கி தான் வேணும்.
வரக்கூடிய ஐப்பசி மாசம் கிடைச்சிருக்கும்.
சரி சரிதான்.
சரிதானா? என்னைக்கு விடுவேன் மாம்சம் சாப்பிடக்கூடியத?
என் நொடியிலேருந்து விடுறேன், இந்த நொடியிலேருந்து விடுறேன்.
விழுந்து கூடு, விழுந்து கூடுமா? கும்பிடுது அனுமாரை, சாப்பிடுது மாமிசம். ஐப்பசி மாசம் ஏழாம் தேதிக்குள்ளாக குழந்தை கிடைச்சிருக்கும். ஐப்பசி மாசம் ஏழாம் தேதிக்கு உள்ளாக முப்பது நாள் ஆனவுடனே ஐயா வந்து சொல்லணும், ஐயா நாள் தள்ளி இருக்கு, நான் எப்ப வைத்தியத்தை பார்க்கணும், இல்ல வைத்தியம் பார்க்கணுமா வேண்டாம்னு சொல்லணும். ஒரு பாசிட்டிவா நெகட்டிவான்னு சொல்லி பார்த்தா ஐயா ஏத்துக்கிட மாட்டாரு. புரியா? ஐயா கொடுக்க வாக்கு வாக்குதான். கொடுத்தாச்சு. ஓடு வாங்க வாங்க. கேட்கிறாலும் இல்ல
நான் வெளியே எனக்கு
சரியா? அப்படி நாராயணர் மனசு தாராளமானார் என்று இந்த நகரெல்லாம் பேசலாச்சு. சிவனே சிவனே ஐயா, சங்கு போல் மக்களே உங்கள் மனமும் இருக்கையிலே அந்த சங்குக்குள் நான் இருந்து சாத்திரம் உரைப்பவனாம். பிணியாச்சு பிசகாச்சு நோவாச்சு நொம்பலமோ அதிகமாச்சு. தீராத பிணியோட ஒண்ணு வந்து கூப்பிடுங்க.
அம்மா நோய் தீராத நோயா யார் இருக்குது?
தீராத பிணி,
ம், வாங்க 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 வாங்க, வெட்டு வாங்க.
இந்த பிணி வந்து தீராத பிணி. டாக்டர் சொன்னாங்களா? என்ன சொல்லுங்க, என்ன சொன்னாங்க?
ஆமாம் முடியல முடியல
என்ன நோயின்னு சொன்னாங்க?
உப்பு சட்டி கேட்பாங்க. உப்பு சட்டி
ஐயா தீர்த்து தருவாரு, மாத்தி தருவாரு. இதுக்கு மேல மது குடிக்க கூடாது. என்ன செய்யணும்?
சரி சொல்லு.
ஐயா மாத்தி தராரு, தீர்த்து தராரு. இதுக்கு மேலால் மது குடிக்க கூடாது. குடிச்சா ஐயா பொறுப்பு கிடையாது. என்ன செய்யணும்? ஒரு ஐயா அங்க சொன்னாரு, நம்ம தெரியாம தானே குடிக்கணும்னு சொன்னா உடனே சீட்டு கிழிஞ்சு போகும். ஒரு ஐயா நோகக்கூடாது. சரியா? இங்க பாக்கணும்.
வந்துட்டாப்பா, வந்துடுங்க.
ம் ம்
தள்ளி நில்லு, தள்ளி.
பெரிய அப்படி பெரியவன பெரிய இருக்க முடியா? சொல்லு, போறியா இருக்க முடியா? பெரியவா எப்ப பிடிச்ச போறியா? ஓடு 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 ஓடுன ஓடிவா வா. உப்பு சத்துலாம் கிடையாதுமா.
ஆ சரி.
சரியா?
ம்
ஐயா நம்பிக்கை, நீ குடிக்க கூடாது. குடிச்சா ஐயா கூட சொல்லக்கூடாது.
சரி.
ஐயாட்ட வாக்கு சொன்னா சொன்ன மாதிரி இருக்கணும். தூக்கு. குடிக்கிறது அவர் இவர் இல்ல.
சொல்லுப்பா, நீ சொல்லு.
என்ன மூணு ஞாயிற்றுக்கிழமை சரியா வந்துடுறோம்.
வீடு எதுவும் மாற்றி.
மூணு ஞாயிற்றுக்கிழமை வந்துருங்க.
ஞாயிற்று மரத்தில் போட்டு
அதுக்கு மேல அடுத்து பேசுவோம். ம் ம். சீதேவி மூதேவி இருவேறு உடன் பிறந்தாள். சீதேவி வந்திருந்தால் சிறப்பு உண்டு உங்களுக்கு. மூதேவி வந்ததினால் குடும்பமே இருளாச்சி. வண்டி கூலிக்கு கடை வாங்கிட்டு வந்த யாரு?
ஆ வ-
வண்டி கூலி கடை வாங்கிட்டு வந்தது யாரு?
வண்டி கூலி கடை வாங்கிட்டு வந்தாளு.
இங்க வர கடன் வாங்கிட்டு வந்த ஆள் யாருமா?
இப்போ வண்டி கூலிக்கு கடை வாங்கிட்டு வந்தாளு.
இவங்க வர பசார்ஜ் கடன் வாங்கிட்டு வந்த ஆள் யாரு?
ஏம்மா வடக்கந்தான் வாங்க, வண்டிக்கு பஸ் சார்ஜ் கடை வாங்கிட்டு வந்தா வாங்க.
இவங்க வ- வர்றதுக்கு பசார்ஜ் கடன் வாங்கிட்டு வந்த ஆள் யாரு?
ஆள் இருக்கு வாங்க. வண்டி கூலிக்கு கடை வாங்கிட்டு வந்தது யாரு? ஆள் இருக்கு.
வரும்போது பசார்ஜ் கடன் வாங்கிட்டு வந்த ஆள் யாரு? ஏம்மா கடன் வாங்கிட்டு வந்த ஆளுமா தெரியாது.
ம்
ஏம்மா கடன் வாங்கிட்டு வந்தது யாரு? வாங்க.
வண்டி கூலிக்கு கடன் வாங்கிட்டு வந்தது யாரு?
ஏம்மா வண்டி கூலிக்கு யார் வாங்கிட்டு வந்தது?
ஏ ஆள் இருக்கு வாங்க.
வந்து தாரன்ட்டு யார் வாங்கிட்டு வந்தது?
வாங்கினா வச்சு வாங்கம்மா.
யார் வாங்கம்மா.
பக்கத்து வீட்ல யார் வீட்லையாவது வாங்கிட்டு வாங்க. கடையில் வாங்கினாலும்.
ஏம்மா நீ வாங்க, வேற கணக்கு மாறணும். சீக்கிரம் வாங்க, என்ன
சட்டா
சத்தம் போடாம இருங்க.
பைசாவை மாற்றிட்டு வந்தேன். பைசாவை மாற்றிட்டு வந்தேன்.
கடை வாங்குனியா எப்படி?
கடமா வாங்கினா உன் துட்டு கொடுத்து பார்த்துட்டியா? அது இல்லை, கடமா வாங்கினானோ.
ஏம்மா, இங்க வர்றதுக்கு கடை வாங்கிட்டு வந்தியா?
ஆமா.
எவ்வளவு வாங்கின?
ஐம்பது ரூபா வாங்கினேன்.
எந்த ஊரு? எதுக்கு வரீங்க? வேடிக்கை பார்க்கவா?
உங்க துட்டை கொடுத்து மாத்துறீங்களா? கடன் வாங்கினீங்களா?
அது இல்லை,
இங்க ஐயா பாக்கிறதுக்கு வண்டி கூலி கடை வாங்கிட்டு வந்திருக்கணும்.
அது இல்லை, அது இல்லை.
உங்க பைசா கொடுத்தனா இல்ல, நீங்க கடன் வாங்கல. அப்போ வாங்க.
இங்க ஐயாவை பார்க்கறதுக்கு வண்டி கூலி கடை வாங்கிட்டு வந்திருக்கணும்.
சத்தம் போடாதீங்க. ஏம்மா, இங்க வர்றதுக்கு பஸ் சார்ஜ் கடன்
ஐயாவை பார்க்க வண்டி கூலி கடை வாங்கிட்டு வந்திருக்க ஆள் இருக்கு, வாங்க.
கடன் வாங்கிட்டு வந்த ஆள் யாரு?
ஐயா இதில் இருக்காள் இருங்க, அங்கே பெருத்தனிக்கு ஆள் தெரிய மாட்டேங்குது. இருங்க, நீங்கள் வடக இருக்க
ஆள் இருக்கு, வண்டி கூலிக்கு கடை வாங்கிட்டு வந்த ஆள் யாரு? வாங்க.
அங்கே இருக்க ஆள் தெரிய மாட்டேங்குது.
வந்து தாரம்ட்டு கடன் வாங்கிட்டு வந்த ஆள் யாரு?
போட்டு உட்காருங்க.
ஏம்மா, நீங்க உட்காருங்க ஐயா.
ஆனானேன் பெண்ணானேன் அடங்கா சுருவமானேன் சோதியாய் நான் இருந்து உங்களுக்கு சோதனை தீர்ப்பவனாய் இருக்கக்கூடிய அழகு மாறி போயிருக்கு, வாங்க. திரேக அழகு மாறி போயிருக்கு.
ரொம்ப திரையக அழகு மாதிரி இருக்கு, வாங்க. அண்ணா
உடம்பெல்லாம் ப- பழைய திரேகம் எல்லாம் மாறி போயிருக்கான். அந்த ஆள் யாரு? வாங்க. நீங்களாம்மா? வாங்க வாங்க.
அது இல்ல,
நீங்க இல்லையாம்மா? இந்த வந்து வருது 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 வருது.
எந்த ஊரு?
காலமூர்.
ம். டாக்டர் என்ன சொன்னாங்க? இல்ல, என்ன நோயின்னு சொன்னாங்க?
அம்மா, கேமரா இருக்கு, தட்டுங்க.
தீபத்தை காயம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க.
ஓரமா
ஆ.
எப்படி விழுந்தா என்னங்கிறது எங்களுக்கு ஒரு கவனிக்க தெரியல.
ம், ம். அதுக்கு என்ன வைத்தியம் பண்ணிய?
ஆஸ்பத்திரி ஐகிரவுண்ட் தான் பார்த்தோம்.
ஆ, எவ்வளவு நாள் ஆகும்னாங்க?
கொஞ்ச நாள் ஆகும், சரியாகும்.
எத்தனை வருஷம்? சரி, வேணுமில்ல, வருஷம் வேணுமில்ல. ஒரு நோய், ஒரு இந்த நோய்க்கு இத்தனை வருஷம் உனக்கு தீர்த்தாரே. இத்தனை நாளைக்கு ஊசி போட்டுக்கோ, இந்த மாத்திரை சாப்பிடு. ஒரு நோய்க்கு முடிவு வேணும்ல.
இருபத்தி ஏழு நாளைக்கு.
ஒரு மாதம் தானே.
இருபத்தி நாளை புண்ணாரி இருபத்தஞ்சு நாள் உம்முடைய முகம் எப்படி இருக்கோ அது போல வந்துடும். இந்த வெள்ளையெல்லாம் இருக்காது. பெரியவரை நம்புதீங்களா? ஆ? அப்ப என்ன சாமியை கும்பிடுவீங்க?
நாங்கள் சப்பான் மட்டும்
கும்பிடுங்க. இவர் பெரிய மாணவனுக்கு மாட. இந்த பிணிய மாத்தினால் இதுக்கு மேலால யாரை கும்பிடுவீங்க? அதை சொல்லுங்க. ஆ? உண்மைதானே? மாற்றம் இல்லையே. இப்ப வலி இருக்கா? சரி. காந்தல் இருக்கா? புண்ணு வலிக்கா? இல்ல. இங்க பாக்க நில்லும். தெளிவுமா?
ஓரமா எங்க தள்ளி வாங்க.
வாங்க, கேமரா
கேமரா தட்டுறாங்க அந்த
இந்த பக்கம் நில்லு. படிப்போம். என்ன படி படி படிப்பா படி. பெரியாடி பெரிய இருக்க முடியா? போறியா இருக்க முடியா? சொல்லு. பெரியா பெரியா போறியா இருக்க முடியா? படி. தூங்க. இலையில் உள்ள பா தைலம் ஒரு பாட்டில் ஊற்றி விடியா. சீக்கிரம் வரணும்.
ஃபுல்லா ஃபுல்லா ஊற்றிட்டு வா.
ஒரு பாட்டில் ஃபுல்லா தரக்கூடிய தைலம் தான் போட, வேற எதுவும் போடக்கூடாது. சரியா? இந்த தைலத்தை கைச்சு கைட்டு போடக்கூடாது. ஏதாவது பஞ்சோ ஏதாவது வச்சு முக்கி போடணும். சரி,
மயிலருகு மயிலருகு மயிலருகு
கைப்படக்கூடாது.
ஆ ஆ போடலாம் போடலாம்.
முக்கியம்.
மயில்
மயில் தோகை
மயில் தோகை மயில் தோகை.
ஆ ஆ கைப்படக்கூடாது.
மயில் ஆ ஆ
வா,
பஞ்சு இல்லைன்னா மயில் தோகை இறக வச்சு போடலாம்.
கை படாத போடணும்.
அக்கறை கொண்டாங்க.
வீட்டு வரட்டும்.
வாமா வாமா.
ஆமாம், இங்கே போங்க.
ஆமாம், நாம கூட வந்தா நாம ஐயா.
ஆ நாம இங்கே வாங்க நீங்கள் என்ன
நீங்க தேதி ஒண்ணு கரெக்டா இருபத்தஞ்சு நாள் புரியுதா? இதை மட்டும் தான் போட்டு போவேன்.
பிள்ளைகளுக்கு காய்ச்சல் விட்டு விட்டு இருக்கு. மாற்றி மாற்றி இந்த ரெண்டு பிள்ளைகளும் மாற்றி மாற்றி.
வார் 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 வார். நில்லு. சரியா போச்சு. வறுமை எடுத்து விட்டாச்சு. வறுமை இருந்து எடுத்து விட்டாச்சு.
ஆ சரி சாமி. பாப்பாவுக்கு
அப்படி சொல்ல முடியாம அங்க ஐயா கூப்பிடுறாங்க. என் இஷ்டத்துக்கு நான் சொல்ல முடியாது.
ஏம்மா கூ ஏம்மா ஏம்மா இங்கே வாங்க.
இப்போ சொல்லுங்க, இப்போ சொல்லுங்க.
ஐயா கூப்பிடுவாரு, என் இஷ்டத்துக்கு நான் சொல்ல முடியாது.
கூப்பிட்டா தான் வரணும்.
என்ன அடிச்சு போடுவாரு.
என்ன இன்னைக்கு
ஏம்மா இங்கே வாங்க.
இருங்க இருங்க, ஐயா கூப்பிடுவாரு.
ஆ
தள்ளி போட்டு
வறுமை எடுத்து விட்டாச்சு.
உட்காருங்க. ரெண்டு மணிக்கு மேலே சொல்லுவார். நீ கூப்பிட்ற ஆள் மட்டும் தான் வரணும். உட்காருங்க. ரெண்டு மணிக்கு மேலே எல்லாத்துக்கும் சொல்லுவார். உட்காருங்க.
போங்க போங்க அப்படியே அங்கே உட்காருங்க.
அருள் சூழும் அருள் சூழும் அருளிலே இருள் சூழும் மாடனுக்கு மாடனாய் இந்த மயவன் நான் இருக்கேன். சாமி காட்டுக்கு போமா? அந்த வீட்டுல இருந்து ஆள் கூடுங்க.
ஏம்மா காட்டுக்கு வேட்டைக்கு போகக்கூடிய வீட்டில் இருந்து ஆள் வந்துருக்கான்.
சொல்ல மாட்டாடி
சாமி ஆடி
சாமி கொண்டாடி காட்டுக்கு போமா?
மாட்டாடி காட்டுக்கு போமா வேட்டைக்கு.
சாமி ஆடி வேட்டைக்கு போகுமா?
அந்த வீட்டுல இருந்து ஆள் வந்துக்கு வாங்க.
அந்த வீட்டில் இருந்து ஆள் வந்துருக்கான், வாங்க.
அந்த வீட்டுல ஆள்
வாங்க வாங்க.
நீங்களாம்மா இந்த வருது வருது வருது.
யாரும்
ஏம்மா வாங்க, பெருசு ஒரு ஆள் கணக்கு மாறிடும்.
யாரு சாமி காட்டு போமோ? என்ன சாமி? பழவசக்காரர் எந்த காலம் தாங்க காட்டுக்கு போனா? எந்த ஊர் உங்களுக்கு? நீங்களா காட்டுக்கு யார் போவா? என்ன சாமி?
மாடை மாடை
எந்த காட்டுக்கு போவோம்?
கோயில் சாமியார்
வேட்டைக்கு போவோம் சாமி. இவர் தான் காட்டுக்கு போனா என்ன குரங்கு குட்டி, இவர் காட்டுக்கு போனால் குரங்கு குட்டி, இந்த முசல் குட்டி, இதை தான் பிடிச்சிட்டு வருவார். வேற ஒண்ணுமே இவருக்கு பிடிக்க தெரியாது. சரி, என்ன காட்டு வந்திருக்கீங்க? என்ன கேட்க போறீங்க?
ஆள் வெளியே சண்டை சச்சரவு
ஆ ஆ
தானாக போகுதா?
நாக்கிலையும் சனியாச்சு, வாக்கிலையும் சனியாச்சு, மனையால் துன்ப உண்டு, நேரத்துக்கு ஒரு பேச்சாகும், உறக்கம் பாழாகும், உடலுக்குள்ளே துன்பமாகும், நேரத்துக்கு ஒரு புத்தியாகும், நிலை தடுமாறும் காலமாகும். மனசுல உட்கார்ந்து ஒரு ஆள் பேசணும்னு சொல்லுதா? மனசுல ஆள் பேசுதாமா?
அப்ப தெளிவா இல்லை.
மனசுல ஒரு ஆள் பேசணும். நீ எங்க போனாலும் உன் கூட வருவோம்னு சொல்லணும்.
ம் ம் ம்
சோறாக்க முடியாது, குளிச்சா நல்லிய அடைக்க தெரியாது, பாத்ரூம் திறந்தா மூட தெரியாது, குளிக்கணும் ட்ரெஸ் பண்ணணும் தெரியாது, பிள்ளைகளுக்கு தலை வாரி விடணும் ஏவம் இருக்காது, நேரத்துக்கு என்ன செஞ்சோம்னு புரியாது, இனி என்ன செய்ய போறோம் தெரியாது.
ம் ம்
போனா போன இடம், வந்தா வந்த இடம், இதான் இவருடைய நிலை. அதுக்கு என்ன பாத்துறீங்க? பார்க்கணும்ல, பார்க்கணும்லையா? பார்க்காம இருந்தா எப்படி ஆகும்? தெளிவாமா தெளிவாமா? அப்படி அப்படி அப்படிமா முடிங்கிரு.
ஆ ஆளுமா ஆப்புங்க
இருங்க ஐயா, சாப்பிட்ட பிறகு விவரத்தை சொல்றேன். போய் உட்காரு.
வாங்க, நாம
வாங்க வாங்க வாங்க, டக்குனு வாங்க.
வாங்க.
எங்க நாம காலியா?
இருக்கு.
நமக்கு அங்கே ஆள் இருக்காங்க.
ஆள் இருக்கு, அவங்க
அங்க இருக்கு, அங்க போய் வைங்கப்பா.
அங்கே வச்சுட்டாங்க.
அங்கே போய் வச்சு விடுங்க, அங்கே போய் வச்சு விடுங்க.
நீங்கள் அங்கே வச்சுட்டாங்க. கூப்பிட்டாதாங்க வரணும்.
உடலெல்லாம் பிணியாச்சு, ஒரு குழந்தையுமே வீணாச்சு, பார்த்து பார்த்து அழுவதுண்டு, அதுவே பரிதாப நிலையாச்சு.
ஒரு குழந்தை பிறந்து இறந்து போச்சா பார்த்து பார்த்தாலும் யாரு யாரு இருக்கா வாங்க.
ஒரு குழந்தை பிறந்து இறந்து இறந்து போச்சான். அந்த ஆளை
ஒரு குழந்தை பிறந்து இறந்து போச்சு, அதை பார்த்து பார்த்து அழுதுருக்காங்க.
அதை நினச்சி நினச்சி அழுதுகிட்டே இருக்கலாம்.
யாரு வாங்க.
இவன் குழந்தை பிறந்து இறந்து போச்சான், அதை நினச்சி அழுதுகிட்டு இருக்கலாம். அந்த ஆள் யாரு வாங்க.
வரல அப்படி
ஒரு குழந்தை தான் பிறந்ததான், இறந்து போச்சான், நினச்சி நினச்சி அழுதுகிட்டு இருக்கலாம்.
ஆளு இருக்கு வாங்க. நீங்க இல்ல.
அது யாரு? ஏம்மா ஒரு குழந்தை தான் பிறந்தா இறந்ததுன்னு நினச்சி நினச்சி அழுதுகிட்டு இருக்கலாம். அது யாரும்மா வாங்க.
ஆறு முகமானே அறுபடை வீடு கொண்டேன், கந்த துணி தோளிலிட்டு கந்தப்பனாய் நான் வருவேன். கோவிலுக்கு துலாபாரம் கொடுத்த வீட்டில் ஆளுங்களுக்கு வாங்க.
துலாபாரம் கொடுத்தது யாரு?
கோயிலுக்கு துலாபாரம், முருகர் கோயிலுக்கு.
துலாபாரம் கொடுத்த ஆள் யாரு? எனக்கு யார் துலாபாரம் கொடுத்த ஆள்?
ஆ இடைக்கடை வாங்க வாங்க.
வாங்கம்மா, வாங்க, வருது வருது
துலாபாரம்
வந்தா வந்தா
வருது வருது.
துலாபாரம் கொடுத்தீங்களோ கோவிலுக்கு?
கோயிலுக்கு முருகருக்கு. ஆ
எல்லாம் என்ன கொடுத்திய?
வெள்ளம்.
மட்டவலமா? எதுக்கு? எவ்வளவு?
தள்ளி நில்லுங்க கொஞ்சம். மழை.
அப்ப இருந்த இடைக்கா தெளிவாயிட்டுதான் நோய்.
ஒரு அடிகள் எல்லாம் அடிக்குமா?
நம்பி பிடித்திடுங்கோ ஐயா அரகர சிவ சிவா. நம்பி கும்பிடணும். நாராயண உயிரோட இருக்காரு. புடி. ஆணுக்கும் பெண்ணுக்கும் போராட்டம் அதிகமாச்சு, குடும்பம் பிரிவினையாய் கோத்திரம் கேடாச்சு. சண்டை போட்டு கணவனை பிரிஞ்சிருக்க யார் வாங்க?
சண்டை போட்டு கணவர் கூட பிரிஞ்சிருக்காளே.
சண்டை போட்டு வீட்டில்
சண்டை போட்டு கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கிறது யார் வாங்க?
பிரிஞ்சிருக்க ஆள் யாரு?